வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. முதல்வர் ஸ்டாலின் பதவியும் ஆட்சியும் கலைக்கப்படுவது உறுதிதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக மாற்றங்கள் கொண்டு வரப்படும். கூட்டணியிலிருந்து திமுகவை நாங்களே விலக்குவோம் என்பதற்கேற்ப விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேற்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திருமாவளவன் இதை பற்றி கேட்டபொழுது எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்பதற்கு போல் மழுப்பிவிட்டார். தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிறப்பால் ஒருவர் முதல்வர் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உதயநிதியை தாக்குவது போல் ஆதவ் அர்ஜுனா பேசியுள்ளார். மேலும் விஜய் அவர்களுக்கு முழுமையான ஆதரவையும் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு உண்டு என்று சொன்ன முதல் தலைவர் விஜய் அவர்கள்தான் என்றும், அம்பேத்கர் அவர்களது கனவை நிறைவேற்றுவதற்கு விஜய் அவர்கள் இன்னும் களத்தில் இறங்கி போராட வேண்டும் என்றும் மேடையில் நேற்று பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் திமுகவிற்கு செருப்படியாகவே அமைந்தது என்று கூறலாம். ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மரண இடியாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. விஜய் அவர்கள் பேசியிருப்பார் ஒரு பதிமூன்று நிமிடங்கள் திமுகவிற்கு ஒட்டுமொத்த எதிர்ப்புகளையும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது களத்தில் இறங்கி நாங்கள் உதவி செய்கிறோம் என்றும் அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பி வருகிறார். ஆனால் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், மக்களுக்கான தலைவர் என்றால் களத்தில் இறங்கி போராடுவது மட்டுமல்ல, அந்த நிகழ்வை தடுப்பதாகவும் மக்களின் வாழ்வாதாரத்தை வளர்ச்சியடைய வைப்பதாகவும், ஆனால் திமுக நூறு பேருக்கு கொடுத்துவிட்டு பத்தாயிரம் பேருக்கு என்று விமர்சனம் செய்வதும் மக்கள் சேரை வாரி வீசியடிக்கின்ற செயலும் திமுகவின் மீது இருக்கக்கூடிய ஆட்சியில் உள்ள நன்மைகள் நமக்கு தெரிகிறது என்று மேடையில் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அவர்கள் செருப்பால் அடித்தது போல் பேசிவிட்டார். இன்று விஜய் அவர்கள் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துகிறார் என்று சொன்ன பிறகு மற்ற அரசியல் கட்சி தலைவர் அனைத்தும் ஓடோடி சென்று முதல் மரியாதை செலுத்தியுள்ளார்கள் என்றால் அதற்கு விஜய் தான் காரணம் என்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி கலைக்கப்படும். ஏனென்றால் திமுகவிற்கு மட்டும் இருபத்தி ஐந்து சதவீதம், மீதம் எழுபத்தி ஐந்து சதவீதம் கூட்டணியின் ஆட்சியில்தான் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அமைச்சர் சீட்டு கூட கொடுப்பாதது ஏன்? குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றியடைய வேண்டும் என்று நினைப்பது ஏன்?